ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பை பார்க்க போகிறோங்க. அதாவது ராசி அடிப்படையில் தான் பலன்களை சொல்லிகிட்ருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இதில் லக்ன அடிப்படையில் பலனை சொல்ல போகிறோம். 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு அதிசாரம் பெறுவதால் எந்தெந்த லக்னத்திற்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை விரிவாக பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு லக்னமாக பார்க்கலாம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பார்த்தீங்கன்னா 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டாம் இடம் சூப்பரான இடம். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ 2க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உச்சமடைவது என்பது சூப்பருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு யோகமான நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. வருமானமே இல்லாமல் இருந்திருக்கும். அப்படியே தொட்டுக்கோ தொட்டுக்கோன்னு குடும்பத்தில் ஏதோ வர்றதுக்கும் போகிற செலவுக்கும் சரியாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு காசு பணம் தங்கும், பேங்க் பேலன்ஸ் உயரும். ஏன்னா தனக்காரகன் உச்சமடைவது என்பது சிறப்பு. ரெண்டு குடையவன் உச்சமடைவது சிறப்பு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு வாக்கு வன்மையால் நல்லது நடக்கும். ஒரு வழக்கறிஞர், ஒரு ஆசிரியர், ஒரு ஜோதிடர் இது மாதிரி இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அவங்களுடைய ரேட், அதாவது ரேட்டிங் கூடும். நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வருமானம் பெருகும், குடும்பத்தில் அமைதி இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கும்.
கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், குடும்பத்தில் அதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல், இதெல்லாம் நடக்கும். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே கலகட்டும் அப்படின்னு சொல்லலாம். அஞ்சுக்குடையவன் உச்சம் பெற்று அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சுங்கிறது குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தாராளமாக படிக்க முடியும். ஓடி போனவனுக்கு 9ல் குருங்க. இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான பாக்கியமான காலம் இது அப்படின்னு அடித்து சொல்லலாம். பிள்ளைகளுக்கு வளர்ச்சி, பிள்ளைகளால் அவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லணும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market, online business பண்ணக்கூடியவர்களுக்கு பொற்காலம், சந்தோஷமான நேரம். தைரிய வீரியஸ்தானத்தை குரு பார்க்குறார். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க, சாதிப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் இருப்பவர்களுக்கு அதில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போவீங்க. அதாவது சித்தர்கள் குருமார்களுடைய வழிபாடு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும், ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு சந்தோஷமான காலம். ஆலய வழிபாடுகள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். தந்தையால் அனுகூலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடுகளும் நின்றுருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்யோன்யமாக அவரும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், காலம். இளைய சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். எடுக்கிற முயற்சி கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். பிபிஓ, சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பாக்கியமான ஒரு சூழல். பிள்ளைகளுடைய உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி சிறப்பாக அமையும். அவங்க எந்த இதில் டிபார்ட்மெண்ட்டை சேர்க்கணுமோ அதை சேர்த்து விட்டு நல்லா படிப்பாங்க. நல்லா படிக்கிறாங்கன்னு அங்கேருந்து தகவல் வருங்க.
குரு உச்சம், பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்பக்கூடிய காலம். பிள்ளைகளுக்கு computer, laptop, dress material, ornaments எல்லாம் வாங்கி தருவீங்க. அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. இப்போ திருமணத்துக்காக தயாராக இருக்காங்க பெண்கள், நகை நட்டு வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க, வெள்ளி வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த குரு அதிசாரம் பெறுவது பல வகையில் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படிக்கப் போகிறீர்கள். பாக்கியமான ஒரு சூழல். வெளிநாடு போய் கல்விக்காக போகணுமா, உயர்கல்விக்கு உத்தியோகத்துக்காக போகணுமா, இல்லை சொந்த தொழிலுக்காக போகணுமா, எதற்காக சென்றாலும் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம். நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை நிச்சயமாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த குரு அதிசாரம் பெறுவது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு யோகமான பாக்கியமான நேரமே, காலமே. 90 விழுக்காடு நன்மைகள் நடக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.